அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இணையதள முகவரியிலிருந்து ஒரு செய்தியானது வெளியிடப்பட்டுள்ளது. இன்று ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு நான்கு தொகுதி நான்கு அறிவிக்கை எண் ஜீரோ ஒன்று பார் இருபது இருபத்தி நாலு பணிகளில் அடங்கிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் பதவிகளுக்கான உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைசோதனை தேர்விற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்களின் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைசோதனை தேர்விற்கான நாள் மற்றும் நடைபெறும் இடம் தொடர்பான விவரங்கள் தேர்வாணையத்தின் இணையதளம் மூலம் அறிவிக்கப்படும். உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைசோதனை தேர்விற்கு அழைக்கப்படும் அனைவரும் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்படுவார்கள் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. யாராவது வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு எக்ஸாமினேஷனுக்கு வந்து எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், ஐடி பாஸ்வேர்டு போட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து எலிஜிபிள் லிஸ்ட்டு, இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் போட்டிருக்கிறாங்க. அதனால் கரெக்டாக நீங்கள் அதை பார்த்துக்குங்க. நீங்கள் எலிஜிபிளில் இருக்கீங்களா, இன்எலிஜிபிளில் இருக்கீங்களா, இன்எலிஜிபிள் இருந்தால் என்ன காரணத்துக்காக இன்எலிஜிபிள் ஆகிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குரிய அந்த கல்வி தகுதி இல்லாத காரணத்தினால பல தேர்வர்களை வந்து இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் போட்டிருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து யாருக்கேனும் இது பயன்படுமேயானால் அவர்களுக்கு பகிர்ந்து செய்தியை கடத்துங்கள். நன்றி, வணக்கம்.